எவ்வளவு நலத்திட்ட உதவிகள் பண்ணாங்க. அமைச்சர் பெரிய கருப்பன் கூட நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து பண்ணியிருந்தாரு. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருந்தாரு. அதெல்லாம் தெரியல. ஆனா இது ஒரு நா- இது ஒரு நாள் தப்பு, இது என்னது அப்படின்லாம் பேசுறது நியாயமா இருக்கா?
குளி குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல.
சாயங்கால வேலை கொண்டு வந்தாலே.
சத்தியமா சொல்றேன், யார் தற்குறிங்கன்றதுல இப்ப காம்படிஷனே வேணாம், டிசைட் பண்ணிடலாம் நம்மளாவே. ஏங்க ஒரு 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 மனிதநேய உதயநாள்னு ஒரு பக்கம் ஒரு உருட்டு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உதயநிதி கொடுக்குற பேட்டி பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு இது பெரிய பெரிய உதவியாக இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய சொல்லியிருக்கிறோம்.
ஆமா
இங்க என்னன்னா உட்காந்து ஆபாச நடனம், குளிக்க வச்ச கொக்கோ கோலா போல, வாழை மீனுங்க விலங்கு மீனுங்க கல்யாணம்.
ஆமா சார், ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு வாரி நாட்டியம் ஐயா மேலதாளம் முழங்குதையா வஞ்சர மீன் வாத்தியம்.
ம் அந்த செய்கை, அந்த நடனம் அதெல்லாம் பாத்தீங்களா? இது இது வந்து
ஆ, பார்த்தாங்களே, அதான் ஃப்ரண்ட் ரோல உட்காந்து தான் பார்த்தாங்க எல்லாரும்.
அவர்தான் கருப்பன் குசும்பன் அப்படின்னு கூட போட்டாங்க. இப்ப யாராவது நாங்க கேட்டோமா ஆடல் பாடல் நிகழ்ச்சி போட்டே ஆகணும் கேட்டோமா நம்ம?
கேட்டாங்களே, அமைச்சரே கேட்டிருக்காரு.
யாரு? எடப்பாடி அவர்களோ அல்லது வந்து அந்த ஒரு சீமான் அவர்களோ உட்கார்ந்து இப்ப நாலு வெளியாகி ஆபாச செய்கையோடு ஆடிக்கிட்டு ஒரு வேடிக்கை பார்த்துட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு திமுக மேல என்னென்ன வருவாங்க?
D J siete.
குமிச்சு குமிச்சு அண்டா குண்டாலாம் கட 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 கடன்னு உருளும். பெரிய மீசெல்லாம் ஒழுக ஒழுக தொடச்சு தொடச்சு பேசும் பேசியிருக்கோம். இதுல குறிப்பா நான் யாரை தெரியுமா பேசணும்? அக்கா அக்கா எந்த அக்கா மேல கேட்டா சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ அது தெரியுமே, நிறைய அக்கா இருக்கு. எந்த அக்கா?
ஷர்மிளா அக்கா ஓகேவா? அந்நியத்தை குறித்து மிக மேன்மையாக பேசுவாக்கா.
உத்தரப்பிரதேச ஆடினாதான் பிரச்சனை.
உத்தரப்பிரதேச ஆடினாதான் உங்களுக்கு பிரச்சனை, இங்க ஆடினா உங்களுக்கு தெரியாது.
இங்க இல்ல.
ஆபாச நடனம் செய்கையோடு ஆடிக்கிட்டு இருக்கிறத ஒரு அமைச்சர் உட்கார்ந்து ரசிக்கிறாரு. இப்ப இந்த வாய் பேசல.
பரவாயில்ல.
அக்கா நடிகை தானே, அதனால பேச மாட்டாங்க. தங்கச்சி கட்டப்பா கட்டப்பா மகன் இருக்குல்ல திமுக இந்த குத்தாட்டுக்கு ஒண்ணுமே கருத்து சொல்லலையே.
ம்.
அப்புறம் கொசு வரங்க திட்டம் இந்த அக்கா பேசவே இல்லை. அப்புறம் ஒரு புள்ள ஒண்ணு சுத்திட்டே இருக்கும்,
அது வேற.
அதுவும் பேசல. இந்த புரட்சியாக பயங்கரமா பேசக்கூடிய கருத்தியல் ரீதியாக பேசுகிறேன், நாங்க தமிழ்நாட்டுல எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்தோடனே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்ன அக்கா கனிமொழியும் இதை குறித்து பேசல. உங்க அண்ணன் பிள்ளை பிறந்த நாளுக்கு ஒருத்தர் அவர் பேரை சொல்லி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு பொதுவெளியில உட்காந்து. அது எப்படி குலுக்கி வச்ச கொக்கோ கோலா கேக்குது.